Praise the Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 7லிருந்து 12 முடிய மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் எந்த நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவருக்கு தரிசனமானார்? பதில் மெசொப்பொத்தாமியா. கேள்வி 2. உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் எத்தனை வருஷம் துன்பப்படுவார்கள் என்றார்? பதில் 400 வருஷம். கேள்வி 3. ஈசாக்கை பெற்றபோது எத்தனாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணினான்? பதில் 8ஆம் நாளிலே. கேள்வி 4. கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யாரை விற்று போட்டார்கள்? பதில் யோசேப்பை. கேள்வி 5. பார்வோன் யாரை எகிப்து தேசத்திற்கும் தன் வீட்டனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான்? பதில் யோசேப்பை. கேள்வி 6. யாக்கோபும் தன்னுடைய இனத்தார் எத்தனை பேர் எகிப்துக்கு போனார்கள்? பதில் 75 பேர். கேள்வி 7. திவ்ய சௌந்தரியமுள்ளவனாயிருந்து 3 மாதமளவும் தன் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டவன் யார்? பதில் மோசே. கேள்வி 8. மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு எதிலே வல்லவனானான்? பதில் வாக்கிலும் செய்கையிலும். கேள்வி 9. எங்கே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே மோசேக்கு தரிசனமானார்? பதில் சீனாய் மலையின் வனாந்தரத்திலே. கேள்வி 10. உங்கள் சகோதரரிலிருந்து என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக எழும்ப பண்ணுவார் என்றது யார்? பதில் மோசே. கேள்வி 11. யாரை நோக்கி எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொன்னார்கள்? பதில் ஆரோனை நோக்கி. கேள்வி 12. தேவன் அவர்களை விட்டு விலகி எதற்கு அவர்களை ஒப்பு கொடுத்தார்?
பதில் வானசேனைக்கு ஆராதனை செய்ய. கேள்வி 13. யார் அவருக்கு ஆலயத்தை கட்டினவன்? பதில் சாலமோன். கேள்வி 14. உன்னதமானவர் எங்கே வாசமாயிரார்? பதில் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில். கேள்வி 15. உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் எதற்கு எதிர்த்து நிற்கிறீர்கள்? பதில் பரிசுத்த ஆவிக்கு. கேள்வி 16. சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி யார் பாதத்தின் அருகே வைத்தார்கள்? பதில் சவுல். கேள்வி 17. யாரை கல்லெறிந்தார்கள்? கேள்வி ஸ்தேவானை. கேள்வி 18. யாரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றீர்கள் என்றான்? பதில் தேவதூதரை கொண்டு. கேள்வி 19. மனுஷகுமாரன் எங்கே நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்? பதில் தேவனுடைய வலது பாரிசத்தில். கேள்வி 20. யாரை நகரத்துக்கு புறம்பே தள்ளி கல்லெறிந்தார்கள்? பதில் ஸ்தேவானை. கேள்வி 21. ஸ்தேவானை கொலை செய்கிறதற்கு யார் சம்மதித்திருந்தான்? பதில் சவுலும். கேள்வி 22. ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணினது யார்? பதில் தேவ பக்தியுள்ள மனுஷர். கேள்வி 23. சபையை பாழாக்கிக் கொண்டிருந்தவன் யார்? பதில் சவுல். கேள்வி 24. சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து எதை பிரசங்கித்தார்கள்? பதில் சுவிசேஷ வசனத்தை. கேள்வி 25. பிலிப் என்பவன் எங்கே போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்? பதில் சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு போய். கேள்வி 26. மாய வித்தைக்காரனாயிருந்தது யார்?
பதில் சீமோன். கேள்வி 27. சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு யாரை அனுப்பினார்கள்? பதில் பேதுருவையும் யோவானையும். கேள்வி 28. எது உன்னோடு கூட நாசமாய் போக கடவது? பதில் உன் பணம். கேள்வி 29. நீ எதை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்றான்? பதில் துர்க்குணத்தை விட்டு. கேள்வி 30. எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீ யார்? பதில் கந்தாகே. கேள்வி 31. எத்தியோப்பியனாகிய ஒருவன் எந்த தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்? பதில் ஏசாயா. கேள்வி 32. இதோ தண்ணீர் இருக்கிறதே, எதை பெறுகிறதற்கு தடை என்ன என்றான்? பதில் ஞானஸ்தானம். கேள்வி 33. கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொண்டிருந்தது யார்? பதில் சவுல். கேள்வி 34. சவுல் எந்த ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்? பதில் தமஸ்குவிலுள்ள. கேள்வி 35. சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி யாரை சுற்றி பிரகாசித்தது? பதில் சவுலை சுற்றி. கேள்வி 36. சவுல், ஆண்டவரே, நீர் யார் என்றான். பதில் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. கேள்வி 37. கைலாகு கொடுத்து சவுலை எங்கே கூட்டிக் கொண்டு போனார்கள்? பதில் தமஸ்குவுக்கு. கேள்வி 38. சவுல் எத்தனை நாள் பார்வை இல்லாதவனாயிருந்தான்? பதில் 3 நாள். கேள்வி 39. தமஸ்குவிலே இருந்த சீஷன் பெயர் என்ன?
பதில் அனனியா. கேள்வி 40. சவுல் யாருடைய வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்? பதில் யூதாவின் வீட்டிலே. கேள்வி 41. சவுலுடைய கண்களிலிருந்து எது விழுந்தது? பதில் மீன் செதில்கள் போன்றவைகள். கேள்வி 42. சவுலை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினவர்கள் யார்? பதில் யூதர்கள். கேள்வி 43. சீஷர்கள் ராத்திரியிலே சவுலை எப்படி இறக்கிவிட்டார்கள்? பதில் ஒரு கூடையிலே வைத்து. கேள்வி 44. சவுலை யார் சேர்த்து கொண்டது? பதில் பர்னபா. கேள்வி 45. எந்த ஊரிலே ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் இருந்தான்? பதில் லித்தா ஊரிலே. கேள்வி 46. லித்தா ஊரிலே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் இருந்தது யார்? பதில் ஐனேயா. கேள்வி 47. ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் என்றது யார்? பதில் பேதுரு. கேள்வி 48. எந்த பட்டணத்தில் தபித்தாள் என்னும் ஒரு சீஷி இருந்தாள்? பதில் யோப்பா. கேள்வி 49. கிரேக்கு பாஷையிலே தோற்காள் என்றால் அர்த்தம் என்ன? பதில் தபித்தாள். கேள்வி 50. முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றது யார்? பதில் பேதுரு. கேள்வி 51. பேதுரு தோல் பதனிடுகிறவனாகிய யாரிடத்தில் தங்கியிருந்தான்? பதில் சீமோன். கேள்வி 52. இத்தாலியா பட்டாளத்திலே 100க்கு அதிபதி யார்? பதில் கொர்னேலியு. கேள்வி 53. கொர்னேலியு எந்த பட்டணத்திலே இருந்தார்?
பதில் செசரியா. கேள்வி 54. கொர்நேலியு எத்தனாம் மணி நேரத்திலே தரிசனம் கண்டார்? பதில் 9ஆம் மணி நேரத்திலே. கேள்வி 55. கொர்நேலியு எத்தனை பேரை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான்? பதில் 3 பேரை. கேள்வி 56. பேதுரு 6ஆம் மணி நேரத்திலே எதற்காக மேல் வீட்டில் ஏறினான்? பதில் ஜெபம் பண்ணும்படி. கேள்வி 57. தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ எப்படி எண்ணாதே என்று சொன்னார்? பதில் நீ தீட்டாக எண்ணாதே. கேள்வி 58. எது திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது? பதில் கூடு. கேள்வி 59. பேதுருவினிடத்தில் 3 மனுஷர் உன்னை தேடுகிறார்கள் என்றது யார்? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி 60. பேதுருவின் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டது யார்? பதில் கொர்நேலியு. கேள்வி 61. யார் பட்சபாதம் உள்ளவர் அல்ல? பதில் தேவன். கேள்வி 62. யார் தேவனுக்கு உகந்தவன்? பதில் நீதியை செய்கிறவன். கேள்வி 63. யாரை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்? பதில் நசரேயனாகிய இயேசுவை. கேள்வி 64. எதை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவி இறங்கினது? பதில் வசனத்தை கேட்ட. கேள்வி 65. பரிசுத்த ஆவியின் வரம் யார் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்? பதில் புறஜாதிகள் மேலும். கேள்வி 66. யார் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டார்கள்? பதில் புறஜாதியாரும். கேள்வி 67. பேதுரு எங்கே திரும்பி வந்தார்?
பதில் எருசலேமுக்கு. கேள்வி 68. பேதுரு எப்பொழுது ஞான திருஷ்டி அடைந்தார்? பதில் யோப்பா பட்டணத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது. கேள்வி 69. எது ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினது என்று பேதுரு சொன்னார்? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி 70. யாரை விசுவாசித்திருக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுக்கிரகம் பண்ணினார்? பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை. கேள்வி 71. எதை தேவன் புறஜாதியாருக்கும் அருள் செய்தார்? பதில் ஜீவனுக்கேதுவான மனம் திரும்புதலை. கேள்வி 72. யார் நிமித்தம் உபத்திரவம் எழும்பினது? பதில் ஸ்தேவான். கேள்வி 73. சபையார் அந்தியோக்கியா வரைக்கும் போகும்படிக்கு யாரை அனுப்பினார்கள்? பதில் பர்னபாவை. கேள்வி 74. யார் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாயிருந்தான்? பதில் பர்னபா. கேள்வி 75. சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் எங்கே வழங்கிற்று? பதில் அந்தியோக்கியாவிலே. கேள்வி 76. எந்த தீர்க்கதரிசி உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியினாலே அறிவித்தான்? பதில் அகபு. கேள்வி 77. அகபு சொன்ன தீர்க்க தரிசனம் யாருடைய நாட்களிலே உண்டாயிற்று? பதில் கிலவுதிராயனுடைய. கேள்வி 78. சீஷர்கள் சகோதரருக்கு உதவியாக எதை அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள்? பதில் பணம் சேகரித்து. கேள்வி 79. பணம் சேகரித்து யாருடைய கையிலே கொடுத்து அனுப்பினார்கள்? பதில் பர்னபா, சவுல். கேள்வி 80. பர்னபா, சவுல் யாரிடத்திற்கு அனுப்பினார்கள்?
பதில் மூப்பரிடத்திற்கு. கேள்வி 81. சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கினது யார்? பதில் ஏரோது ராஜா. கேள்வி 82. ஏரோது ராஜா யாரை பட்டயத்தினாலே கொலை செய்தான்? பதில் யாக்கோபை. கேள்வி 83. யூதருக்கு பிரியமாய் இருக்கிறதென்று ஏரோது ராஜா கண்டு யாரை பிடிக்கத் தொடர்ந்தான்? பதில் பேதுருவையும். கேள்வி 84. பேதுருவை காக்கும்படி வகுப்புக்கு எத்தனை போர் சேவகர்களை ஏற்படுத்தினார்கள்? பதில் 4 போர் சேவகர்களை. கேள்வி 85. சபையார் யாருக்காக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார்கள்? பதில் பேதுருவுக்காக. கேள்வி 86. பேதுரு எப்படி நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்? பதில் 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 போர் சேவகர் நடுவே. கேள்வி 87. பேதுருவை விழாவிலே தட்டி எழுப்பினது யார்? பதில் கர்த்தருடைய தூதன். கேள்வி 88. தூதன் பேதுருவை நோக்கி என்ன சொன்னார்? பதில் உன் அரையை கட்டி உன் பாத ரட்சைகளை தொடுத்துக்கொள் என்று. கேள்வி 89. எது அவர்களுக்கு தானாய் திறவுண்டது? பதில் இருப்பு கதவு. கேள்வி 90. மார்க்கு மறுபெயர் என்ன? பதில் யோவான். கேள்வி 91. பேதுரு சிறைச்சாலையிலிருந்து யாருடைய வீட்டுக்கு வந்தார்? பதில் யோவானுடைய தாயாகிய மரியாள். கேள்வி 92. பேதுரு வாசற் கதவை தட்டின போது யார் ஒற்று கேட்க வந்தது? பதில் ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண். கேள்வி 93. பேதுருவை குறித்து யாருக்கு உண்டான கலக்கம் கொஞ்சமல்ல?
பதில் சேவகருக்குள்ளே. கேள்வி 94. காவற்காரரை கொலை செய்யும்படி கட்டளையிட்டது யார்? பதில் ஏரோது. கேள்வி 95. ஏரோது யூதேயா தேசத்தை விட்டு எங்கே போய் வாசம் பண்ணினான்? பதில் செசாரியா பட்டணத்துக்கு போய். கேள்வி 96. ராஜாவின் வீட்டு விசாரணைக்காரன் யார்? பதில் பிலாஸ்து. கேள்வி 97. ஏரோது பிரசங்கம் பண்ணின போது ஜனங்கள் எப்படி ஆர்ப்பரித்தார்கள்? பதில் இது மனுஷ சத்தமல்ல, இது தேவ சத்தம் என்று. கேள்வி 98. கர்த்தருடைய தூதன் ஏரோதை ஏன் அடித்தான்? பதில் அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால். கேள்வி 99. ஏரோது எப்படி இருந்தான்? பதில் புழு புழுத்து. கேள்வி 100. எது வளர்ந்து பெருகிற்று? பதில் தேவவசனம். God bless you.